கனடா போன பேக் சர்ப்ரைஸாக வச்சிருக்கோம். வேற அவசர அவசரமாக தங்கச்சி வர சொல்லி இப்போ போய் கொண்டிருக்கிறார். நல்ல மழை பெய்யுது பாருங்க, வயலெல்லாம் பச்சை பசைலன்னு இருக்கு. மச்சாண்ட தீவன் கிரியேஷன் ஸ்டூடியோ வேற ஒரு வீடியோகிராஃபராக இருக்கிறார். அங்கே தான் வந்திருக்கிறேன். தங்கச்சி நிற்கிறா. ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறோமா? அங்கே உடுப்படுக்க போய் இல்லையா?
போவோம் வாங்க, வழிகிறோம்.
இப்போ தங்கச்சிக்கும் மச்சானுக்கும் visitvisa கிடையாது. எங்கே நிற்கிறோம்னா தீவன் கிரியேஷன் ஸ்டுடியோ முன்னுக்கு வீடியோ எடுத்திருப்பேன். இப்போ எங்கே போக போகிறோம்டா? உடுப்படுக்க போக போகிறோம். அங்கே என்ன கூட்டி கொண்டு போகிறார். ஃப்ளைட் டிக்கெட் காசு மட்டும்தான் நான் வந்தேன். கடைக்கு வந்தாச்சு. மச்சான் ஜீன்ஸ் எடுக்க போறாராம். குளிர தாங்கம்மா பார்த்துவேன்.
ம்,
குளிருவா போகிற இடம்.
யாருக்கு தெரியும்?
இது வேண்டாம் வேண்டாம்.
எவ்வளோண்ணா இதெல்லாம்?
3600 அமெரிக்கன் ஈகிள் பிராண்ட்.
என்னோட தடவை ஒன்று காணுமா?
என்ன சரி வேற இல்லையா?
இது கலர்.
இது 2600. நல்லா இருக்கு. மூஸ் இல்லையா? சரி
2600.
வாங்கடா பிராண்ட் என்ன
ம்.
பிராண்டு நல்லா தான் இருக்கேன். எப்படி இருக்கு? இதோட தான் பாரு அந்த நாட்டுக்கு எந்த நாட்டுன்னு சர்ப்ரைஸாக வச்சிருக்கோம். ஓகேயா?
ம்,
இப்போ அடுத்து எங்கே போகிறோம்?
அது இன்னும் ஒரு கடை.
கடையில் டிஸ்கவுண்ட் தரேன். ஏன்னா டிஸ்கவுண்ட் இல்லை பரவாயில்ல, கடை இந்த பேரை போடையில தான். உஷா ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கு வந்திருக்கிறோம். தங்கச்சி உடுப்புகள் எடுக்கிறேன். நாங்கள் அங்கால போகிறோம். உஷா அந்த கடைக்கு வந்திருக்கிறோம். இது கொஞ்சம் மலிவு தான். மச்சானோட வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, வந்தோடனே எப்படி செலெக்ஷன் இருக்குண்டு. லெதர் எடுத்து என்ன பெல்ட் எடுத்தாச்சு. 100% ஜெனியூன் லெதர்னு போட்டிருக்கு. Made in India. எப்படி ஷோர்ட்ஸாக போடுறது? வேறு என்ன மாதிரி இல்லையா? வேறு ஷோர்ட்ஸும் எடுக்கணும்.
ம்
ஒரு ஷோர்ட்ஸையும் எடுத்து வச்சிருப்போம். நல்ல எல்லாம் சைஸ் போட்டு பிரித்து வச்சிருக்கேன். மேனே செலெக்ஷன் அப்படி இருக்குது. நாங்கள் அங்கே எடுத்த மாதிரி இங்கே இருக்குமா? ஷாப்பிங்கை முடிப்போம். என்ன இங்கே வந்து நாங்கள் இங்கே பெருசாக உடுப்புகள் இல்லை ஒழுங்கான நிறைய இருக்குது செலெக்ஷன்.
ம்
ஆனால் எங்களுக்கு சரி வர இல்லை. இப்படி நாங்கள் எங்கே போக போகிறோம்டா? தங்கச்சிகிட்ட போக போகிறோம். ஏற்கனவே கனடாவில் நிறைய வேண்டியாச்சு.
வேண்டுவோம். நிறைய செலக்ட் பண்ணவில்லையா?
நல்லா இருக்கும் ஜீன்ஸுக்குன்னா.
என்ன மாதிரி இது ஓகேயா? எனக்கு வந்து ஷோர்ட்ஸ் எடுக்கிறேன் இந்த இருக்கு. இன்னும் தங்கச்சிக்கு shopping பண்ண இல்லை, பேக்காட்டி கொண்டு இருக்கார் மச்சான்.
இது
அவன் குழம்பி போய் நிற்கிறா. சந்தோஷம். நல்ல கடை. என்ன பேர் கடை? இந்த பேர் லுக்மி.
லுக் மீ யா.
எங்க காய் ஸ்போர்ட்ஸ் சிட்டிக்கு முன்னுக்கு இருக்குதா?
காவிஸ்ரீ முன்னுக்கு வாங்க எல்லாரும்.
எங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒன்றும் பே பண்ண இல்லையா? தங்கச்சிக்கு உடுப்படுக்க போகிறோம். உண்மையாக அந்த லுக்மி எங்கே இருக்கு? இதாக இருக்கும் லுக்மின்றதுல நல்ல செலெக்ஷன் இருக்கு, நல்ல விலை, ஆனால் நல்ல செலெக்ஷன்.
இதில் சைஸ் எடுக்கவா? டோலோ போட்டு இல்லை.
இது வழியாக இருக்கு, அது கீழே இருக்கு.
இருக்குமா?
என்ன வாழும் கீழே என்ன? தங்கச்சிக்கு நல்ல செலெக்ஷன் எடுத்தாச்சே. சந்தோஷமா நான் பார்த்து எடுத்து வந்துட்டு நல்ல கடை தானே. சரி சரி, என்ன மாதிரி எப்போ நாளை அன்னைக்கு சந்திப்போமே. நான் திருப்பி நாளைக்கு என்ன? நன்றி, வணக்கம். நான் ஒன்றுமே ஹெல்மெட் எல்லாம் படிக்கல தானே. தங்கச்சி இது எனக்கு தரப்போறா, எனக்கு ஒரு கிஃப்ட் தரப்போறா தங்கச்சி. என்ன இது? மீனா. ஓகே, மிரராக காட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, நாங்கள் ஒரு நாட்டுக்கு போக போகிறோம் மச்சானோட தங்கச்சியோட. தங்கச்சி தான் எனக்கு டிக்கெட் எல்லாம் போட்டு கூட்டிக்கிட்டு போறா, சிரிக்கிறா. சரி, அப்போ இனி இங்கேருந்து கொழும்புக்கு போகணும். என்ன நாடுன்றதை நீங்கள் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. குளிர் தாண்டுட்டு தங்கச்சி ஸ்வெட்டர் எல்லாம் பண்ணியிருக்கிறா. தீவன் கிரியேஷன் முன்னுக்கு போட்டு நம்ம படிவா. ஓகே, அராலி கோயில்களை பாருங்க. இப்போ நீங்க பார்க்க போறது அராலி பாலம். இங்க அராலி பாலம் பாருங்க. மீன் பிடிச்சு கொண்டிருக்கீங்க, மீன் பிடிச்சு கொண்டிருக்கீங்க.
இதுதான் மகன் படிக்கிற பள்ளிக்கூடம். கிரவுண்ட் கிரவுண்ட் அது கிரவுண்ட். வந்தோடனே மகனுடைய சைக்கிளை கேட்டு ஓடுறாரு.
அப்படிங்க.
அப்போ சுவரனை மிஸ் பண்ண பாருங்க கொஞ்ச நாளைக்கு.
அப்ப சஸ் சஸ் போட்டு பிடிங்க பிடிங்க இதை அதை சொக்கா.
வெளிநாட்டுக்கு போகிறதுல கொஞ்ச நாள் மிஸ் பண்ண என்ன வேண்டியார சொக்காவும் ஏன் இதுக்கு எல்லாம் கிழங்கியில பழைய செஸ் போட்டு இப்போ செஸ் கிளாஸுக்கு போகிற நீங்கள் ஐயா? பெரிய சைக்கிள் ஓடுவார் சட்டிக்கார். ஓட போறீங்களோ?
ம்.
என்ன போகுது? மீன் தந்தவா ஃப்ரீசருக்கு வச்சு மாறி சாக்லேட் வந்துட்டா சொல்லணுமே. அத்தை தந்து விட்டவா? தந்து விட மீன் பேக்குக்கு மாறி வந்துடு ஃப்ரீசருக்கு. அதுக்கு போட்டுட்டு ஓடுறது. ஏன் செஸ் போட்டோட ஓடுறீங்க? டைகர் நிற்கிது, டைகர். இன்றைக்கு தான் நான் எங்கே போக போகிறேன், இந்த புது நாட்டுக்கு போக போகிறேன். சுவரனை இப்போ பள்ளிக்கூடம் கொண்டு போய் விடுறேன்.
கொழும்புக்கு போறேன்.
இன்றைக்கு தான் கொண்டு போய் போகிறேன். தெரியுமே உங்களுக்கு என்ன? இன்றைக்கு சூடம் போகிற போவீங்களோ?
ஓ
சொல்லுங்க, என்ன வேண்டிட்டு வர?
அப்பா ரெண்டு நியூட்டல்லா.
திரும்ப நியூட்டெல்லாவா? கனடாவிலேருந்து நியூட்டெல்லா தானே வேண்டி தந்தேனா?
ரெண்டு நியூட்டல்லா.
குழப்படி செய்யாமல் இருக்கணும் அம்மா பாவம்.
ஒரு ஏரோப்ளேன்.
ஏரோப்ளேனா வேற
பொருத்துறது இந்தியாவிலேருந்து வாங்கினீங்க.
பொறுத்துறது இல்லை, அது அரிய மாமா எல்லாம் பண்ணி தந்தவர் அந்த பொறுத்துற மிஷின்.
அது இல்லை, மற்ற அந்த படம் தரும் அது இந்தியாவிலேருந்து வாங்கி
ம் என்ன பண்ணின இந்தியாவிலேருந்து?
இந்த பொருத்துற இப்படி இப்படி இருக்குமா அந்த படம் இருக்குல்ல போட்டு நாய்க்குட்டி வரும், நாய்க்குட்டியை பொறுத்து.
ஆ ஆ அது பண்ணி தரேன். ஃபோன் பண்ணி சொல்லுங்க. விளையாட்டு சாமான் கடைக்கு வந்துட்டு கேட்குறேன். இந்த முறை தான் தங்கச்சியோட மச்சானோட பயணம் சேர்ந்து போகிறது. ஆனால் அவன் வந்து ஏற்கனவே மலேசியா இந்தியா தனித்தனியாக போயிருக்கிறான். அப்போ நான் இந்த முறை போகிறேன். பார்ப்போம் எந்த நாடண்டா இருக்கா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். உங்களோட கெஸ்ஸை பார்ப்போம். க்ளூ எதுவும் தரலாமா? வேண்டாம். அடுத்த நாளிலே அடுத்த நாள் வரும். இன்றைக்கு தான் வலிக்கிறேன். இன்றைக்கு இரவே இந்த வீடியோவை போடுறேன். ஆனால் உடுப்பெல்லாம் முதலே வேண்டிட்டோம். சிவரன் சிரிக்கிறார், கவலைப்பட போறார் அப்பா இல்லையேன்னு சொல்லி போட்டேன். குள்ளப்படி செஞ்சா நீங்கள் செய்வீங்க அம்மாவோட என்ன? தம்பியை கவனம் வச்சிருக்கணும். நல்லா கேர் நீங்கள்.
அப்பா, அப்பா, உங்களை கொம்பனி போனை கொண்டு போங்க.
ஆ ஏ அதில் இந்த விளையாடவா?
அது கொண்டு போங்க வீட்டை.
வேற என்ன பள்ளிக்கூட பேனம் வந்துடுது போகிற. இனி பெரிய வேலை கிடக்கு என்னென்னா உடுப்புகள் எல்லாம் மடித்து அடுக்கி வைக்கணும். இன்றைக்கு இரவு 6 மணிக்கு வேன் வருமா கொழும்புக்கு போக. அப்படியே போக வேண்டியதுதான். இனி என்னென்ன உடுப்புகள் எப்படி கிடக்குது, மழை வேற ஈரம் வேற. கடைசியாக கனடா போன பேக் எடியாட்டில் தான் போனேன். உடுப்புகள் எல்லாம் வச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் கிடக்குது. உடுப்புகள் எல்லாம் வச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் கிடக்குது. என்ன நான் முதல்ல அடிச்சுக்கி வச்சேன், நான் அதை விட மனுஷி அயன் பண்ணி எல்லாம் வடிவா வச்சிருக்கிறா. இதுக்கு தான் தேவை ஒரு பொம்பளை வீட்டில். இவர் எப்படி எல்லாம் நான் வைக்கிறேன், அப்படி சுருட்டி போட ஒரு அமர்த்து தான் இங்கே எல்லாம் அயன் பண்ணி வச்சிருக்கிறா. அயன் எல்லாம் தேவை. டவல் நல்ல ஷர்ட்டால் இருக்குது தான். ஜீன்ஸ் காய்ச்சிட்டு நேற்று பண்ணினது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஜீன்ஸ் கனடாலயம் பண்ணதா. சரி, இது மவுண்டன் ஜெக்குன்னு ஒரு பிராண்ட். தென் வைஃப் பார்த்துட்டு நல்ல டிஷர்ட்டும் ஷர்ட்டும் எடுத்துருக்கிறேன். நான் டிஷர்ட்டும் என்ன நிறைய கிடாக்கு வீணா ஏன் வீணா செலவழிப்பானது தான் இதுன்றது. ஓகே, வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நாட்டுக்கு போவேன் என்று கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.